Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Puthalam. இது வந்துட்டு நீங்கள் Nagercoil லேருந்து வரும்போது Kottar, Parakkai, Thengamputhoor, நெக்ஸ்ட் வந்து Puthalam. இதில் வந்துட்டு உங்களுக்கு நாலு சென்ட் இடம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வீடுகள் தான். ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய ரோடு வந்துட்டு உங்களுக்கு குறையாமல் முப்பது அடிக்கு மேலே இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு நியர்பை வந்துட்டு உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே ஒரு ஒரு அறநூறு எழுநூறு அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜங்ஷன், கடைகள் எல்லாமே வந்துடும். ஸோ மெடிக்கல் ஷாப் அந்த மாதிரி நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து சென்ட்டுக்கு வந்துட்டு அவங்க நைன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க, ஒம்பது லட்சம். அதில் உங்களுக்கு பிடிச்சினா கொஞ்சம் பேசலாம். இந்த இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு சைடு பாதை இருக்குது. ஃப்ரண்டில் வந்துட்டு உங்களுக்கு முப்பது அடிக்கு மேலே பெரிய பாதை, அதே மாதிரி சைட்லேயும் வந்துட்டு உங்களுக்கு தெரு. ஸோ ஒரு எட்டுலேருந்து பத்து அடி தெரு இருக்கும். ஸோ சூப்பரான லொக்கேஷன். இதில் தென்னை மரமும் நிற்குது, பக்கத்தில் வந்து சுற்றி எல்லாமே வீடுகள் தான். பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு ஒரு லோ ப்ரைஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்க்குறீங்க Puthalam சரௌண்டிங்ஸ்லேயே அப்படின்னா கூட நம்மகிட்ட வந்துட்டு ஓனர் வந்துட்டு ஒரு லேண்டுக்கு வந்துட்டு ரெண்டரை லட்சத்துக்கு வந்து ரெண்டரை லட்சம் அஞ்சு சென்ட்டு பன்னெண்டு அடி பாதையில் இருக்குது. அதேமாதிரி நாலரை சென்ட் வந்துட்டு உங்களுக்கு வந்து சென்ட்டுக்கு த்ரீ பாயிண்ட் த்ரீ லேக்ஸ் கேட்குறாங்க. அதுவும் பன்னெண்டு அடி பாதை தான். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து லோ ப்ரைஸ்லேயும் இருக்குது. பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.